அவங்க கென்யால ஒரு பழங்குடி இனத்துல பிறக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கான கல்வி மறுக்கப்படுது, தடை செய்யப்படுது. சில பறவைகளினுடைய சத்தம், சில விலங்குகளினுடைய சத்தம், அதை வைத்துக்கொண்டே அவை பசியோடு இருக்கிறதா அல்லது எதிரிகள் வருகிறார்களா அல்லது தாக்குதல் நடக்கிறதா அப்படின்னு பல செய்திகளை அந்த காட்டுவாசிகள் அங்கேயே தெரிஞ்சுக்கிறாங்க. wangari maathai ஆப்பிரிக்கால இயற்கை ஆர்வலராக இருந்தவங்க தான் இந்த wangari maathai. ஆப்பிரிக்காவினுடைய சுற்றுப்புற சூழல் தினத்தை wangari maathai தினம் அப்படின்னு கொண்டாடி கொண்டிருக்கிறாங்கன்னா எப்பேற்பட்ட ஒரு அளப்பரிய பங்களிப்பு அவங்க கொடுத்துருப்பாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. 1940 ஏப்ரல் 1ஆம் தேதி ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு நாடான கென்யாவில் பிறந்தவங்க தான் இந்த wangari maathai. இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒரு நாடு வளமையாக மாறணும் அப்படின்னா இயற்கையை பாதுகாக்கணும், இயற்கையை பாதுகாத்தாலே ஒரு நாடு செல்வ செழிப்பு மிக்க ஒரு நாடாக மாறும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்க கென்யால ஒரு பழங்குடி இனத்துல பிறக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கான கல்வி மறுக்கப்படுது, தடை செய்யப்படுது. ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து அவங்க படிக்கிறாங்க. படித்து முனைவர் பட்டமே வாங்குறாங்க, டாக்டர் பட்டம் வாங்குறாங்க. வாங்கினதுக்கப்புறம் அவங்க கென்யா விட்டு வேற நாடுகளுக்கு அவங்க போகலாம். ஆனால் எங்கே இந்த மரம் வேர் விட்டதோ அந்த மண்ணுக்கே நான் வாழணும் அப்படிங்கிறதுக்காக அதே கென்யாவில் இருந்து கொண்டு அந்த நாட்டை செல்வ செழிப்பு மிக்க நாடாக மாற்றணும் அப்படின்னு அவங்க போராடுறாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மரப்பட்டை அப்படின்னு அவங்க ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறாங்க. மரத்தில் இருக்கக்கூடிய அந்த மாதிரி மரப்பட்டை, இந்த பட்டையை ஒரு அடையாளமாக வைத்துக்கொண்டு ஒரு அமைப்பை உருவாக்குறாங்க. அதன் சார்பாக என்ன நடக்கு அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் மரங்கள் வைக்க முடியுமோ அங்கெல்லாம் மரத்தை நடுறாங்க. காடுகளில் இருக்கக்கூடிய இதெல்லாம் பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக காடுகளை பாதுகாக்கிறாங்க. மரங்கள் எங்கெல்லாம் வெட்டப்படுதோ அதெல்லாம் எதிர்த்து அவங்க குரல் கொடுக்குறாங்க. இயற்கைக்கு ஆதரவாக எல்லா முயற்சிகளையும் அவங்க முன்னெடுக்கிறாங்க. அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு 2004ஆம் ஆண்டு அவர்களுக்கு அமைதிக்கான ஒரு நோபல் பரிசு வழங்கப்படுகிறது. அந்த 2004 அவங்க பெற்ற அந்த நோபல் பரிசு அவங்களுக்கு இன்னும் ஒரு ஊக்கத்தை கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு அவங்க 2011 புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அவங்க இறந்துடுறாங்க. ஆனால் அவங்க ஏற்படுத்தின அந்த மரப்பட்டைன்னு ஒரு அமைப்பு இருக்கு பாருங்க. இன்னைக்கு உலகம் முழுக்க பல கோடிக்கணக்கான மரங்கள் உலகத்தின் பல நாடுகளிலும் இன்றைக்கு நடப்பட்டு வருகிறது என்றால் அதற்கு காரணம் அந்த மரப்பட்டை என்ற ஒரு அமைப்பு தான். மரணத்துக்கு பிறகும் இன்னும் இந்த உலகத்தையே குளிரூட்டி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அன்றைக்கு வாழுகிற போது அவர்களுடைய சேவை கென்யாவுக்கு மட்டுமே இருந்தது, ஆப்பிரிக்காவுக்கு மட்டுமே இருந்தது. ஆனால் இன்றைக்கு அவர்களுடைய கனவு உலகத்தின் பல நாடுகளையும் பசுமையாக்க வேண்டும், இயற்கையோடு அவர்களை இயைபுடையவர்களாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்கான முயற்சிகளை அது ஈடுபடுத்துதுன்னு சொல்லலாம்.
அந்த wangari maathai அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழங்குடி இனத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு நான் சொன்னேன். அதனால் காடுகளிலேயே வாழ்வது தான் அவருடைய பூர்வீகமாகவே இருந்தது. இன்னும் சொல்ல போனால் கல்வி கற்றதால் கிடைக்கிற அறிவை விட காடுகளிலே வாழ்கிற போது அவர்கள் கிடைத்த அந்த அறிவு என்பது அதிகம் அப்படிங்கிறத அவங்க வந்து ஒப்பீட்டு அளவில் அவங்க வந்து உணர்த்துறாங்க. சில பறவைகளினுடைய சத்தம், சில விலங்குகளினுடைய சத்தம், அதை வைத்துக்கொண்டே அவை பசியோடு இருக்கிறதா அல்லது எதிரிகள் வருகிறார்களா அல்லது தாக்குதல் நடக்கிறதா அப்படின்னு பல செய்திகளை அந்த காட்டுவாசிகள் அங்கேயே தெரிஞ்சுக்கிறாங்க. அது மாதிரி ஒரு முழுமையான வாழ்க்கைக்கு தேவையான அனைத்துமே காடுகளில் இருக்கு. அவங்க நகர்ப்புறத்துக்கு வரணுங்கிற அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு நோய் இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படின்னு ஒரு ஆரோக்கியமான தூய்மையான வாழ்க்கையை காட்டுவாசிகள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க ஆவணப்படுத்தி காடுகளினுடைய முக்கியத்துவத்தை, அங்கே காடுல வாழ்ந்த ஆதிவாசிகளை பற்றிய பல தகவல்களை எல்லாம், ரொம்ப அரிய தகவல்களை எல்லாம் அவங்க வந்து பதிவு செய்து வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து வெளிச்சம் போட்டு காட்டிய ஒரு மாபெரும் பெண்மணி தான் வந்து இயற்கையை சூழலை நேசித்த பெண்மணி தான் வந்து wangari maathai. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.